திருச்சிற்றம்பலம். சித்தர் பாடல்களில் இன்று மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை சாலமே இருந்து இருந்திருந்து நாலு கட்டு அறுப்பீரே பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழ உண்ட கண்ட பாதம் அம்மை பாதம் உண்மையே. அது என்ன சொல்கிறாங்கன்னா, மூலமான குலத்திலே முளைத்திருந்த கோரை, மூலாதாரம் சொல்லிக்க சொல்லிக்க மூலாதார அதான் பேஸு, அதை அதை நினச்சி நம்ம வந்து தியானம் பண்ணும் பொழுது மேலே ஏறக்கூடிய அந்த குண்டலினி பாம்புக்கு இல்லையா, அதான் வந்து கோரை சொல்கிறாங்க. அது நம்ம அப்போது மூலமான குலத்திலே அந்த முளைத்திருந்த அந்த பாம்பை நம்ம காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அறுப்பீரேல். காலையில்னா நமக்கு விடியாமல் வந்து எழுந்து நாலு கட்டு அறுப்பீரேல் அப்படின்னா அது கோரை கோரை சொன்னாங்க இல்லையா, இந்த குண்டலினி குண்டலினி பாம்பை வந்து கோரை சொன்னதுனால அந்த இந்த அதை நினச்சி நம்ம தியானம் பண்ணும் பொழுது அப்போது நம்ம காலையிலே எழுந்து நாலு கட்டு அறுப்பீரே அறுப்பீரே அப்படின்னா மனம் புத்தி சித்தம் அகங்காரம் இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கரணம் சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல நம்ம வந்து உணரக்கூடிய எண்ணங்கள் அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணம் சொல்லுவாங்க. அதை நாலு நாலு அது வந்து நாலு என்ன அது நாளையே நம்ம வந்துட்டு நம்ம வந்து இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா காலையில் எழுந்து தியானம் பண்ணுறதுனால இந்த நாளுமே வந்து நாளுமே வந்து நமக்குள்ளே வந்து ஏறாது அந்த எண்ணங்கள். அப்போது அந்த மாதிரி நம்ம வந்து தியானம் பண்ணி இருக்கிறதுனால நமக்கு பாலனாகி வாழலாம், பரபிரம்மமாகலாம். புரி புரியலாம், வயசே ஆகாது. இந்த மாதிரி நம்ம வந்து தியானம் பண்ணி நம்ம வந்து ஒரு இந்த அந்த கரணத்தை வந்து அந்த கரணத்தை வந்து வந்து அடைக்கிறதுனால நமக்கு பா நம்ம வந்து பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம் அப்படின்ட்டு ஆழமுண்ட கண்ட பாதம் அம்மை பாதம் உண்மையே. ஆழம் உண்ட கண்டர் யார்? சிவபெருமான். அவரும் ஆழமுண்ட கண்ட பாதம் அம்மை பாதம் உண்மையே. சிவசக்தி சிவசக்தி தேவனுடைய பாதம் வந்து உண்மை அப்படி அப்படின்ட்டு அப்படி அப்படின்ட்டு நிச்சயமாக சொல்கிறாங்க, சத்தியமாக சொல்கிறாங்க. ஆழமுண்ட கண்ட பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்ட்டு நம்ம ரொம்ப ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது நம்ம நமக்கு சொன்ன எல்லாமே கிடைக்கும் நமக்கு. சரிங்களா?
அடுத்து பாருங்க, நாடி நாடி உம்முலே நயந்து காண வல்லீரே, ஓடி ஓடி மீளுவான் உம்முலே அடங்கிடும், தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும், கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருப்பீரே. புரியுதுங்களா? நாடி நாடி உம்முலே நயந்து காண வல்லீரே. யாரு? ஜோதி. ஜோதியை நம்ம நாடி நாடி நம்ம வந்து இந்த தியானம் பண்ணி பண்ணி நம்ம நமக்குள்ள அந்த ஜோதியை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஓடி ஓடி மீளுவான் உம்முலே அடங்கிடும். இது மூச்சு மூச்சு வந்துட்டு நமக்குள்ளே வந்துட்டு அப்படியே அடங்கிடும். அதான் பார்த்தீங்கன்னா சமாதி நிலை. இந்த சமாதி நிலைக்கு போயிடுவோம். ம் அதான் பாருங்க, ஓடி ஓடி மீளுவான் நமக்குள்ளே உம்முலே அடங்கிடும். அப்படியே வந்து நமக்குள்ளே வந்து அடங்கிடும், மூச்சு வந்து அடங்கிடும். அதான் பார்த்தீங்கன்னா சமாதி நிலை. நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன் நான், சமாதி நிலைக்கு மூச்சு காற்று இருக்கும், நம்ம நாடி நாடி ஓடும். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த எந்த செயலும் நம்ம செய்ய மாட்டோம், அமைதியாக வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் எல்லாமே தெரியும் உங்களுக்கு, நடக்கிறது பேசுகிறது எல்லாமே அவங்க அவங்க சுற்றி இருக்கக்கூடிய நடக்க நடக்கக்கூடிய எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும். அதான் பார்த்தீங்கன்னா சமாதி நிலை. அந்த சமாதி நிலைக்கு போயிடுவாங்க அவங்க. அதான் பாருங்க, தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும். காலன் வந்துட்டு போயிடுவார். என்ன இந்த எங்கே எங்கே போவார்? தூரமாக போயிடுவார் நம்ம நமக்குள்ள. ம் தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும். ம் கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருப்பீரே. நம்ம கோடி கோடி காலம் வந்துட்டு குறை குறைவில்லாது இருப்பாங்க இருப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, திருமூலெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருஷம் வருஷம் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படி சொல்லியிருக்கோம் இல்லையா, அப்படி சொல்கிறாங்க இல்லையா. அப்போது அவங்களுக்கு இறப்பே வந்து இருக்காது, சமாதி நிலையில் இருப்பாங்க அவங்க. மூச்சு காற்று இருக்கும் அவங்களுக்கு, எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஆனால் வந்துட்டு எந்த செயலும் செய்ய மாட்டாங்க, எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. அவங்க தான் அவங்க தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்கள். சிவன் சிவன் வந்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்கும் இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா. இப்படி பாடியில் இருக்கக்கூடிய அந்த சமாதி நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மா ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா. அது வந்து அப்படியே அடங்கியிருக்கும். நம்ம ஆன்மா வந்து அப்படியே உடம்புக்குள்ளேருந்து வந்து உயிராக வந்துட்டு அட அடங்கியிருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா சமாதி நிலை. இப்போ பாருங்க, நாடி நாடி உம்முலே நயந்து காண வல்லீரே, ஓடி ஓடி மீளுவான் உம்முலே அடங்கிடும், தேடி வந்த காலனும் திகைத்து திகைத்து திகைத்திருந்து போய்விடும், கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருப்பீரே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பாபாவும் சிவனும் வந்து ஒன்று தான். நன்றி.